லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். பழனி முருகனை எந்த கோலத்தில் யார் தரிசித்தால் பலன் அதிகம் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். மனிதனின் சுக வாழ்வுக்கும் இறை வாழ்விற்கும் உகந்த ஒரே இறைவன் பழனி முருகன்தான். இவருக்கு இரண்டு விதமான அலங்காரங்கள் நடைபெறும். ஆண்டி கோலமும் ராஜ அலங்காரமும். இந்த இரண்டு கோலத்தை யார் எந்த காரணத்திற்காக தரிசிக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். தண்டாயுதபாணியின் விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்தப்படுகிறது. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி ஆகியவை. மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்திற்கும் பன்னீருக்கும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். அது கிடைப்பது மிக புண்ணியம். ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்படுகிறது. இது 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகப்பெருமானின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையே ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சாத்திக் கொண்டிருந்தனர். பின்னாளில் இந்த முறை மாற்றப்பட்டது. தண்டாயுதபாணியின் விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும் போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கின்றார்கள். தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்பொழுதும் ஒருவித சுகந்த மணம் பரவிக்கொண்டே இருக்கும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் உள்ளது. அவரை தரிசிக்க வலது பக்கம் சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க இயலாது. பழனியில் 2 மரகத லிங்கம் உள்ளது. ஒன்று முருகப்பெருமானின் சன்னதியில், மற்றொன்று போகர் சமாதியின் மேல். இந்த 2 மரகத லிங்கங்களையும் போகர் பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேண்டுமா, ஆண்டி கோலத்தில் தரிசிக்க வேண்டுமா, எது சிறந்தது என்ற கேள்வி நம்மில் பலருக்கும் இருக்கும்.
ஆனால் ஒரு சில காரண காரியங்களின்படி பார்த்தால் ஒரு சிலருக்கு இந்த தரிசனம் மிகுந்த பலன்களை தரக்கூடியது. முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள் ஒரு மெய்ஞானம் உண்டாகும் என்பதற்காக பெரிய ஞானிகள் எல்லாம் அந்த கோலத்தை காண்பதற்காக துடிப்பார்கள். முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவர்கள், இவர்கள் எல்லாம் அந்த கோலத்தை விரும்பி பார்க்கலாம். வழக்குகளெல்லாம் நடக்கிறது, தீராத நோய்களெல்லாம் இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகப்பெருமானை வணங்கலாம். நீண்ட காலமாக வாதாடி கொண்டிருக்கிறேன், தீர்ப்பு தள்ளி தள்ளி போகிறது என்றால் அதற்கும் அலங்காரம் இல்லாத ஆண்டிக்கோல முருகன் வழிகாட்டுவார். தீராத நோய் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவ்வளவுதான் என்ற நிலையில் அதற்கும் நீங்கள் முருகனின் ஆண்டி கோலத்தை தரிசிக்கலாம். மனக்குழப்பம் அடைந்து இருக்கின்றவர்கள் இந்த கோலத்தை தரிசிக்க சொல்லலாம். குறைபாடு உள்ளவர்கள், பேச இயலாதவர்கள், மன உளைச்சலில் உள்ளவர்கள், இவர்கள் எல்லாம் ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்து பலன் அடையலாம். பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்கப் போகிறோம், வீடு வாங்கப் போகிறோம், வீடு கட்டப் போகிறோம், கட்டிய வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்ய போகிறோம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ராஜ அலங்கார முருகனை தரிசனம் செய்யலாம். நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாம் ராஜ அலங்கார முருகனை தரிசனம் செய்யலாம். யாராலும் சரி செய்ய முடியாத விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டி கோலம் மிக உகந்த தரிசன கோலம் ஆகும். மேலும் அடுத்த ஆன்மீக தகவல்களுடன் சந்திப்போம். நன்றி.